நற்செய்தி வாசகம் மண்ணுலகில் பாவங்களை மன்னிக்க மானிட மகனுக்கு அதிகாரம் உண்டு மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் இரண்டு இறை வசனங்கள் ஒன்று முதல் பனிரெண்டு இயேசு மீண்டும் கப்பர்னாக்கு சென்றார் அவர் வீட்டில் இருக்கிறார் என செய்தி பரவிற்று பலர் வந்து கூடவே வீட்டு வாயிலருகிலும் இடமில்லாமல் போயிற்று அவர் அவர்களுக்கு இறை வார்த்தையை எடுத்துரைத்து கொண்டிருந்தார் அப்போது முடக்குவாதமுற்ற ஒருவரை நால்வர் சுமந்து அவரிடம் கொண்டு வந்தனர் மக்கள் திரண்டிருந்த காரணத்தால் அவரை இயேசுவுக்கு முன் கொண்டுவர இயலவில்லை எனவே அவர் இருந்த இடத்திற்கு மேலே வீட்டின் கூரையை உடைத்து திறப்பு உண்டாக்கி முடக்குவாதமுற்றவரை படுக்கையோடு கீழே இறக்கினார் இயேசு அவர்களுடைய நம்பிக்கையை முடக்குவாத முற்றவரிடம் மகனை மன்னிக்கப்பட்டன என்றார் அங்கே அமர்ந்திருந்த மறைநூல் அறிஞர் சிலர் இவன் ஏன் இப்படி பேசுகிறான் இவன் பழிக்கிறான் கடவுள் ஒருவரே அன்றி பாவங்களை மன்னிக்க யாரால் இயலும் என உள்ளத்தில் எண்ணிக்கொண்டிருந்தனர் உடனே அவர்கள் தமக்குள் இவ்வாறு எண்ணுவது இயேசு தமிழ் உணர்ந்து அவர்களை நோக்கி உங்கள் உள்ளங்களில் இவ்வாறு எண்ணுவது ஏன் எது எளிது மண்ணுலகில் பாவங்களை மன்னிக்க மானிட மகனுக்கு அதிகாரம் உண்டு என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றார் எனவே அவர் முடக்குவாதமுற்றவரை நோக்கி நான் உனக்கு சொல்கிறேன் நீ எழுந்து உன்னுடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு உனது வீட்டுக்கு என்றார் அவரும் எழுந்து உடனே தம்முடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு எல்லாரும் காண வெளியே சென்றார் இதனால் அனைவரும் மலைத்து போய் இதே போல நாம் ஒருபோதும் கண்டதில்லையே என்று கூறி கடவுளை போற்றி புகழ்ந்தனர் இது கிறிஸ்துவின் அச்செய்தி கிறிஸ்துவே புகழ்